விஜயநகர் சாம்ராஜ்யத்தில் விதுலதா என்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தார். அவள் புத்திசாலித்தனம் நிறைந்தவர். நுண்கலை துறையில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர். அதன் காரணமாக தலைக்கனமும் திமிரும் நிறைந்தவளாக விளங்கினாள். இதன் காரணமாக தன் வீட்டின் முன்னால் ஒரு பலகையை வைத்தாள். என்னவென்று அதில் எழுதியிருந்தார் தெரியுமா? பழங்காலத்து புத்தகங்களில் உள்ள கதைகள் மூலமாகவும் புத்திசாலித்தனம் மிகுந்த அறிவாலும் என்னை தோற்கடிப்பவர்களுக்கு நான் 1000 பொற்காசுகளை இந்த பரிசாக வழங்குவேன் என்று அதில் எழுதி தன் வீட்டு முன்னால் அந்த மரப்பலகையை மாட்டி வைத்தாள். இதை பார்த்த அறிஞர்கள் பலர் வந்து விதுலதாவிடம் போட்டி போட்டார்கள். ஆனால் யாராலும் விதுலதாவை வெல்ல முடியவில்லை, தோற்று சென்றனர். நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. ஆனால் யாராலும் விதுலதாவை தோற்கடிக்க முடியவில்லை. இதனால் விதுலதாவிற்கு திமிரும் தலைக்கணமும் தலைக்கு மேல் ஏறியது. அந்த சமயத்தில் விறகு வியாபாரி ஒருவர் விதுலதா வீட்டின் முன் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். பெருத்த குரலில் சத்தமிட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அவர் சத்தமிட்டு வியாபாரம் செய்வதை விதுலதாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த சத்தத்தை உடனே வீட்டின் வெளியே வந்து, இவ்வளவு சத்தமாக ஏன் வியாபாரம் செய்கிறீர்கள் என்று எரிச்சலாக விதுலதா வியாபாரியிடம் கேட்டாள். அதற்காக வியாபாரி, அம்மா, நான் பணத்திற்காகவும் இந்த வியாபாரம் செய்ய விரும்பவில்லை, ஒரு கைப்பிடி தானியத்துக்காகவும் நான் வியாபாரம் செய்ய விரும்பவில்லை என்று வியாபாரி கூறினார். வியாபாரி கூறியதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை விதுலதா. உடனே அதற்கு சம்மதித்து, என் வீட்டின் பின்புறம் உள்ள முற்றத்தில் நீங்கள் விறகுகளை வைத்து விடு, வாங்கிக்கிறேன் அப்படின்னு கூறினார். வியாபாரியும் எல்லா விறகுகளையும் எடுத்து சென்று விதுலதாவின் முற்றத்தில் அடுக்கி வைத்துவிட்டு தனக்கான ஒரு கைப்பிடி தானியத்தை கேட்டார். ஆனால் விதுலதா தன் கைப்பிடி அளவு தானியத்தை கொடுக்க முடியாததால் வார்த்தை போரில் அவர் தோற்று போனார். அதனால் வியாபாரி விதுலதாவிடம், நீங்கள் தோற்றுவிட்டீர்கள், எனக்கு 1000 பொற்காசுகளையும் தர வேண்டும், வீட்டின் முன்னால் நீங்கள் மாட்டியுள்ள பலகையும் கழட்ட வேண்டும் என்று, பலகையை கழட்டி எடுக்க வேண்டும் என்று கூறினார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத விதுலதா, இது என்ன பைத்தியக்காரத்தனமாக உள்ளது, நீங்கள் எப்படி என்னை தோற்கடித்தீர்கள் என்று கேட்டார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. இருவரும் கோர்ட்டில் உள்ள ஜட்ஜிடம் வழக்கை கொண்டு சென்றார்கள். கானக நீதிமன்றத்திடம் இந்த வழக்கை இருவரும் எடுத்துச் சென்றார்கள். நீதிபதி விறகு வியாபாரியிடமும் என்ன நேர்ந்தது என்று விசாரித்தார்.
விதுலதாவை அழைத்து என்ன நேர்ந்தது என்று விதுலதாவிடமும் விசாரித்தார்.
இருவரிடமும் தனித்தனியாக விசாரித்தார்.
நீதிபதி இருவரிடமும் விசாரித்து விட்டு தன் தீர்ப்பை கூறினார். விறகு வியாபாரிக்கு 1000 பொற்காசுகளை தர வேண்டும், வீட்டின் முன்னால் இருக்கும் மரப்பலகையை கழட்டி எடுக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தார். விதுலதாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீதிபதியிடம் எதற்காக இவ்வாறு கூறினீர்கள் என்று கேட்டார். விறகு வியாபாரியின் நுண் அறிவை நான் வியந்தேன். அவர் எவ்வளவு புத்திசாலித்தனமாக பணத்துக்காக வியாபாரம் செய்யவில்லை, தங்கள் கைப்பிடி அளவு தானியம் தர வேண்டும் என்று அவர் கேட்டார். அந்த சிறு கூற்றை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் எப்படி அதி புத்திசாலியாக இருக்க முடியும் என்று கேட்டு, அதனால் தான் நான் அவருக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கினேன் என்று கூறினார். நீதிபதி விறகு வியாபாரியின் அதி புத்திசாலித்தனத்தில்
கவர்ந்திழுக்கப்பட்டார். விறகு வியாபாரியாக வந்தவர் யார் தெரியுமா குழந்தைகளே? நம் கதையின் நாயகன் தெனாலிராமன் தான். விதுலதாவின் திமிரையும் தலைகணத்தையும் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று விறகு வியாபாரி போல் வேடம் அணிந்து தெனாலிராமன் வந்தார். வெற்றியும் பெற்றார்.
யார் ஒருவர் தன் புத்திசாலித்தனத்தின் மீதும் அதி திறமையின் மேலும் திமிரும் தலைகனமும் கொண்டு இருந்தார் என்றால் அவர் தோற்று போவார் என்பதற்கு விதுலதா ஒரு எடுத்துக்காட்டு. புரிந்ததா குழந்தைகளே?